Hi all, praise God. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலவேளை நிச்சயமாக நன்மையும் கிருபையும் உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். ஆமென். ஜீசஸ். ஏசாயா 30:18 வசனம் இவ்வண்ணமாக சொல்லுது, உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளை, எத்தனை பேருக்கு புரிந்தது? கர்த்தர் உங்களுக்காக காத்திருக்கிறார், உங்களுக்கு இறங்குறதுக்காக. நீங்க கர்த்தருக்கு காத்திருக்கிறீங்க தானே, ஆனா அவரும் காத்திருக்கிறார் உங்களுக்காக இறங்குறதுக்காக. நிச்சயமா உங்களை எல்லாம் காரியங்களை மாற்ற அவர் இன்றைக்கு எழுந்திருப்பார். வேதம் அப்படித்தான் சொல்லுது. நண்பு பிள்ளைகளே, யாரையும் அவர் விடுவதில்லை, யாரை விட்டும் அவர் விலகுவதும் இல்லை. இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனிதர்களும், எல்லா மனிதர்களுக்காகவும் கர்த்தராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல அன்பாக வந்தார். இன்றைக்கு நான் சொல்றேன், நீங்க அவருக்காக காத்திருக்கிறீங்க, கரெக்ட். ஆனா அவரும் உங்களுக்காக காத்திருக்கிறார் இறங்கும்படி. உங்களுக்கு மனம் இறங்கும்படி கர்த்தர் நிச்சயமா எழுந்திருப்பார். இன்னும் எதுவுமே நடக்கலன்னு யோசிக்கிறீங்களா? இதோ உங்களுக்காக தான் இந்த வார்த்தை. காத்திருக்கிறார், நிச்சயமா அவர் உங்களுக்கு இறங்குவார். இன்னொன்னு, மனதுருக கண்டிப்பா அவர் எழுந்திருப்பார் உங்கள் மேல. கவலைப்படாதீங்க, எதை குறிச்சும் நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. பெரிய நன்மை உங்களுக்காக கர்த்தர் காத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நாம காத்திருந்து பெற்றுக்கொள்வது என்பது நிச்சயமாக உண்மை. நம்ம காத்திருக்க வேண்டும், கர்த்தருக்காக நம்ம நிச்சயமா காத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம மண்ணுக்கு ஒப்பா இருக்கிறோம். ஆனா அவர் பாருங்க, வானம் பூமி சகல காரியங்களும் அவருடையது. எல்லாத்துக்கும் ஜீவாதிபதி சக்கரவர்த்தி அவர்தான். ஆனா அவரு கூட நமக்காக இறங்குறதுக்கு காத்திருக்கிறாரு. நம்ம மேல மனதுருகும்படிக்கு நிச்சயமா எழுந்திருக்கு வெயிட் பண்ணுகிறாரு. அவரு கரெக்டான டைம்க்கு வெயிட் பண்ணுகிறாரு. அந்த டைம் நிச்சயமா அது இன்னைக்கா கூட இருக்கலாம். நிச்சயமா இன்றைக்கு கூட ஒரு புதிய காரியங்களுக்குள்ள கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். கவலைப்படாதீங்க. உங்கள் எண்ணம், ஏக்கம் எல்லாத்தையும் கூட கர்த்தர் அறிந்திருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் காத்திருக்கிறார் தன் பிள்ளைகளுக்கு இறங்கும்படி. கர்த்தர் நிச்சயமா மனதுருக எழுந்திருப்பார் உங்கள் மேல. அவர் மனதுருகாம மற்றும் போக மாட்டார், உங்களுக்கு இறங்காம மாத்திரம் இருக்க மாட்டார். நிச்சயமா நான் மீண்டும் மீண்டும் இன்னைக்கு அதுவே புஷ் பண்ணி உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிற பாருங்க. இறங்குவார், காத்துட்டு இருக்கிறார். பெருசா உங்களுக்கு கர்த்தர் இறங்குவார். ஹல்லேலூயா. பெருசா மனதுருகி கீழே வருவார், உங்களுக்காக நிச்சயமா வருவார். ஆண்டவர் பெரிய நன்மைகளை செய்வார். உங்க கண்ணீரை துடைப்பார், உங்கள் கவலைகளை மாற்றுவார், உங்களுடைய வழிகளை சுத்தப்படுத்துவார், உங்கள் எதிரிகளை உங்களுக்கு முன்பாக தாழ்த்துவார். ஆமென். நிச்சயமா கண்டிப்பா நான் மீண்டும் சொல்றேன், உங்களுக்காக அவர் எழுந்திருப்பார். உங்களுக்காக அவர் கண்டிப்பா இறங்குவார். என் அன்பு பிள்ளையை, கவலைப்படாதீங்க. Don't worry. என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நல்ல நாளில எல்லாத்துல இருந்து உங்களை விடுதலை பண்ணி இன்றைக்கு ஒரு முழு சமாதானத்தை கர்த்தர் உங்கள் மேல வர பண்ணுவாராக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் அன்பு ரட்சகராக இயேசுவே, இந்த வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, அன்பின் நல்ல வார்த்தைக்கு நன்றி. உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளை, கவலைப்படாதீங்க. கர்த்தர் காத்திருக்கிறார். நிச்சயமா இன்றைக்கு உங்களுக்கு இறங்கி இறங்குவார். பெரிய நன்மையை கர்த்தர் உங்களுக்காக கொண்டு வரப்போகிறார். ஆமென். நம்ம மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் என் அன்பு ரட்சகராக இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.